நான் சொன்ன மாதிரி உங்கள் எல்லாரையும் சந்தித்தது ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாங் பாத்தீங்களா பிடிச்சிருந்துச்சா முதல்ல நீங்கள் எல்லாம் வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி சாண்டி மாஸ்டர் என்னை கூப்பிட்டு ரிஹர்சல் கூப்பிட்டாரு அப்போ ஆரோ என் பையன் கூட வந்திருந்தான் அவன் பார்த்துட்டு அந்த முட்டி மூமெண்ட்டை சுற்றி சுற்றி ஆடுவான்ல அப்போ எனக்கு சரியாக வரல இல்லைப்பா வயசாயிடுச்சா உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டான் தாங்கவே முடியல அப்படி சொன்னது தாங்கவே முடில ஒரு ரெண்டு நாள் கொடு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தேன் ரெண்டு நாள் கழிச்சு அதே ப்ராக்டிஸ்க்கு வந்தேன் அதே மூமெண்ட்டை பண்ணி காமிச்சேன் கை கொடுத்துட்டு யூ டிட் இட் அப்படின்னு சொல்லி நான் அதனால எப்போவுமே உங்கள் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறது தான் என்னுடைய வேலையாக நான் முதல் படத்துலேருந்து அண்ணன் சொன்ன மாதிரி அது மட்டும்தான் நான் செஞ்சிட்டு இருக்கேன் இந்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இது இல்லாமல் மீடியா எப்பவும் என்ன ஒரு குழந்த மாதிரி இது இது கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்களேன் அது கொஞ்சம் திருத்திக்கோங்களேன் அப்படின்னு சொல்லும் போது ஒவ்வொரு விஷயமும் நோட் பண்ணிட்டு இருந்து இது அதுதான் என்னுடைய வளர்ச்சிக்கு காரணம் வேறு எதுவுமே இல்லை அண்டு உங்கள் எல்லாருக்கும் இந்த இந்த விழாவில் என்னை விரும்புகிற எல்லாரும் வந்திருக்கீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ ஸோ மச் ஓ ராஜேஷ் சார் அவர் வந்து உண்மையாகவே எனக்கு ஒரு பிரதர் தான் சார் இந்த இடத்துல வந்து டைட்டில் பற்றின உண்மையை சொல்லிடலாம்ல சார் நான் தான் டைட்டில் கொடுத்தேன் பிரதர் டைட்டில் நீங்க சொல்லுவீங்க நினைச்சேன் சார் நீங்க சொல்லல பரவாயில்ல சார் பரவாயில்ல சார் உங்களுக்கு அடுத்த படம் டைட்டில் வேணாலும் கேளுங்க சார் நான் தரேன் என்னென்னமோ வச்சு பார்த்தோம் படம் டைட்டில் ஃபேமிலி ஃபிலிம்ன்றதுனால ஒரு பூங்காவனம் அப்படி இப்படி என்னென்னமோ யோசிச்சு பார்த்தோம் இல்ல அதெல்லாம் வேண்டாம் அப்புறம் ஹீரோய்க்கா போகலாம் அப்படின்னா இது ஹீரோய்க்கான படம் இல்லை சார் இது ஒரு ஃபேமிலி என்டர்டெயினர் அப்படின்னும் அப்போ அப்ப தான் வைக்கிறது பிரதர் அப்படின்னு கேட்டார் சார் இப்ப என்ன சொன்னீங்க என்ன தான் வைக்கிறது பிரதர் இருக்கு சார் அப்படின்னு என்ன தான் வைக்கிறது பிரதர்னு எப்படி சார் டைட்டில் வைக்கிறது அப்படின்னு சார் பிரதர் சார் அப்படின்னு ஏன்னா எங்கள் டீமில் ஒவ்வொருத்தரும் நாங்கள் சுந்தர் சார் ராஜேஷ் சார் எல்லோரும் ஒவ்வொருத்தரும் பிரதர் பிரதர் தான் கூப்பிட்டுப்போம் அதனால இந்த டைட்டில் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அவர் டீமில் கேட்ட உடனே ஓகே சொல்லிட்டாங்க எல்லாருமே ஸோ இது ஒரு அக்காவுக்கும் தம்பிக்குமான ஒரு அழகான ஒரு ஸ்டோரி அந்த அக்கா ஸ்டோரியை விட அழகாக இருக்கிற ஒரு அக்கா நம்ம பூமிக்கா அக்கா அவங்க தான் ஏன்னா அது வந்து பல வருஷமாக நம்ம பார்த்துட்ருக்கோம் அவங்கள ஒரு பர்சண்ட்டு கூட அழுக்காத ஒரு முகம் அவங்களுடைய முகம் எப்பவுமே அந்த புன்னகை அந்த அழகு எப்போவுமே இருக்கும் அவங்களுக்கு நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் கூப்பிட்டு சொன்னேன் இந்த மாதிரி பூமிகா மேம் வந்து அக்காவாக நடிக்க போகிறாங்கன்னா எல்லாரும் கத்துனாங்க என்ன யார் அக்கா அவங்கள அக்கா நீ அப்படின்னு சொல்லி கற்றுனாங்க இதே மாதிரி தான் என்னை வந்து எம் குமரன் படத்தில் நதியாமை மேடம் வந்து அம்மாவா நடிக்க போகிறாங்க எனக்குன்னு சொன்னப்போ பயங்கரமாக கற்றுனாங்க என்னை பட் இந்த படத்தில் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கும் ஒரு அழகான ஒரு கெமிஸ்ட்ரி அண்ட் நிறைய பேசுவோம் நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய நாலேஜ் எனக்கு அவங்களால கிடச்சிது தேங்க் யூ மேம் தேங்க்யூ ஃபார் திஸ் ஒண்டர்ஃபுல்லா தேங்க் யூ ஸோ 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 மச் ஓகே அக்காவை பற்றி வந்து வந்து சார் பேசிகிட்டு ரொம்ப நல்லா இருந்தது நீங்கள் எல்லாத்தையுமே இப்போ உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸ் நாங்கள் வச்சுருக்கோம் இந்த படம் பெண்கள் நாங்கெல்லாம் வந்து பிரதர் அப்படின்னு வந்து கண்டிப்பாக கூப்பிட போகிறது கிடையாது பட் உங்களை வாய் நிறைய உங்களுடைய எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியல ரவி சாருக்கு உண்மையாலுமே ஒரு சிவிலிங் சிஸ்டர் இருக்காங்க ஸோ இப்போ இந்த இசை வெளியீட்டு விழாவில் வியர் சோ ஹாப்பி இப்படி ஒரு அக்காவை ஏன் சார் நீங்கள் மறைச்சி வச்சிட்டு இருந்தீங்க எவ்வளோ நாள் நாங்கள் மறைச்சு வைக்கல பாதுகாத்து வச்சுருந்தோம் ஏன்னா அக்கா வந்து எனக்கு அவங்க ஃப்ரெண்டு தான் வேற எதுவுமே கிடையாது ஃப்ரெண்டு தான் அது நாங்கள் சின்ன வயசுலேருந்து பொம்மைக்கு அடிச்சுப்போம் அதுக்கப்புறம் வந்துட்டு அம்மா சாப்பிட்ட காப்பி டம்ளரில் வந்துட்டு நாங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி மோதிப்போம் ரெண்டு பேரும் ஸோ தலைகாணி பில்லோ ஃபைட்லாம் எவ்வளோ நிறைய போட்டிருக்கோம் ஸோ எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் அவங்க அவ்வளோதான் அது எப்போவுமே இருப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு எப்போ இருக்குது ஓகே சார் பேசுனது வந்து கேட்டிருக்கோம் பட் உங்ககிட்ட இருந்து கேட்கறது ரொம்ப ஸ்பெஷல் ஃபர்ஸ்ட் இருக்கு நிறைய விஷயங்கள் மேம் தேங்க்யூ ஃபார் அக்சப்டிங் அண்ட் இந்த சர்ப்ரைஸ் வந்து சார் கொடுத்ததுக்கும் ரொம்ப நன்றி ப்ளீஸ் சொல்லுங்க எப்படி இருக்கு சாரோட ஆடியோ லான்சில் நீங்க பகிர்ந்துக்கிது ரவி உன் அளவுக்கு எனக்கு நல்லா பேச தெரியாது நீ எப்பவுமே ஸ்டேஜில் ஸ்பெஷலா பேசுவ அந்த அளவுக்கு எனக்கு பேச தெரியாது இந்த படத்துல வந்து உன்னை பழைய ரவியா பார்க்கறோம் ஒரு சம்திங் சம்திங்லேயோ சந்தோஷ் சுப்ரமணியோ பார்த்த ரவியாக இருக்கே யூ லுக் ஸோ எங் ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு ஆஃப்டர் ஏ லாங் டைம் நல்லா டான்ஸ் ஆடி நல்லா சிரிச்சு ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட்ல நடிக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் என்ன அவ்வளோதானா ஆமாம் ஒரு ரொம்ப வீட்ல பயங்கரமா பேசுவாங்க பா அவங்க சும்மா அப்படியே பவ்யமா சார் நீங்க ஊசி பேத்தி விட்டீங்கனா அப்படி நிறைய விஷயங்கள் இல்ல இல்ல انا கேட்கணும் வேணும் வேணும் மேம் ஒரு நீங்க ரொம்ப பெருமையா சந்தோஷ படுற ஒரு விஷயம் சார் பத்தி நான் என்ன சொல்லுவேங்க ரவிக்கு அக்காவார் கடை ஒரு பெருமையான சந்தோஷமான விஷயம்தான் தான் அதல ஸ்பெஷலா சொல்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது ரவி மாதிரி ஒரு தம்பி கிடைக்கிறதுக்கு நிஜமாவே கொடுத்து வச்சிருக்கணும் இது எல்லா தம்பி அக்கா மாதிரி தான் அக்கா தம்பி மாதிரி தான் ஸ்பெஷல்னா ஸ்பெஷல் சாதாரணம்னா சாதாரணம் அதே மாதிரி எங்களுக்குள்ள வந்து எப்பவுமே சண்டையும் வரும் எப்பவுமே பாசமும் இருக்கும் எல்லாரும் மாதிரியும் தான் கண்டிப்பா கண்டிப்பா ஓகே சாரை பத்தி தெரியாத ஒரு விஷயம் எங்களுக்காக இப்போ அது வேணும் சார் வேணும் சார் இவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும் அவ எங்களுக்காக ஒரு விஷயம் ஏன்னா செஸ் நல்லா விளையாடுவாரு அப்படின்னு நட்டி சார் சொன்னாங்க பட் அந்த மாதிரி ப்ரொஃபஷன் இல்லாம இல்ல அதே என்ன அவரு சொல்லிக் கொடுக்கறாரு இதான் சொல்லுங்க அப்படின்னு அவரு சொல்லிக் கொடுக்குறேன் ஏதா சொல்ல சொன்னா அது சொல்றேன் நான் சொல்லு உனக்கு நிறைய இருக்கு அதோ ஒண்ணு சொல்லு இஸ் எ வெரி சென்டிமெண்ட் பர்சன் அது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் ஹம் எனக்கு தெரிஞ்சதுதாடா வேற கொண்ட பத்தி தெரியாது ஏதாவது பாசமா எதாவது சொல்லுக்கா வாழ்த்துகள் சொல்லி ஓகே இப்ப வந்து எல்லாரோட அக்கா தங்கச்சிங்களுக்கும் ஒரு தங்கச்சி இருந்தா ஒரு அவங்க பசங்களுக்கு சித்தி எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு எல்லாருக்கும் தெரியும் எனக்கு அக்கா தங்கச்சி இல்லை அண்ணா தம்பி தான் இருக்காங்க ரவிக்கு வந்து நான் அக்கான்னு சொல்லிட்ட விட தங்கச்சின்னு சொன்னா ஒன்னும் பர்ஃபெக்டா இருக்கும் ஆக்சுவலா என்ன அப்படிதான் அவன் ட்ரீட் பண்ணுவான் என்னைக்குமே ஓகே அதனால அக்காவிட ஆக்சுவலா தங்கச்சி தான் நான் ஒன்னும் சொல்ல போன பிரதர்ங்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி அவரை எடுத்துக்கிட்டேன் அண்ணாவோட சேர்ந்து எனக்கு இன்னொரு அண்ணா மாதிரி தான் அவன் அண்ட் இது நான் பர்சனலா நான் ஃபீல் பண்ற விஷயம் என்னோட பசங்களுக்கு வந்து ஒரு மாமாவா இஸ் ஆல்வேஸ் ஸ்பெஷல் பிகாஸ் எப்போவுமே ஒரு தங்கச்சி இருக்காங்கன்னா சித்தி ரோல் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அந்த மாதிரி எங்கள் அண்ணாவும் தம்பியும் வந்து என்னோடய டாட்டர்ஸ்க்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் ரோல் இருக்காங்க அது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அவங்க அட்வைஸ் பண்ணும்போது எனக்கு அக்கா மாதிரி இருப்பாங்க அந்த மாதிரி ரோட் ரிவர்சல்ஸ் ஓகே பட் நீங்கள் வந்து ப்ரொஃபஷ்னல் டாக்ட்ரு தானே மேம் ஓகே ரெண்டு ப்ரதர்ஸுக்குமே முடியல அப்படின்னா நீங்கள் எப்படி வைத்தியம் பார்ப்பீங்க வைத்தியம் வைத்தியம் பார்க்கறது

ஸோ ஹாரிஸ் சார் அண்ட் ஜெயம் ரவி சார் ரெண்டு பேரும் மேடையில் இருக்காங்க அழகான நிறைய விஷயங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணியாச்சு பட் ஒன் கொஸ்டின் டு யூ சார் ராஜேஷ் சார் கூட வந்து ஒர்க் பண்ணுற வாய்ப்புகள் முன்னாடியே கிடைச்சிச்சு பட் அது அமையலை அப்படின்னு ஒரு இன்டர்வியூவில் வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க பட் ஹவு டு திஸ் ஹேப்பன் ராஜேஷ் சார் வந்து எனக்கு ஃபேமிலி மாதிரி தான் அவர் ஒரு ரெண்டு மூணு லைன் சொல்லி சொல்லியிருந்தார் நான் சொன்னேன் சார் எனக்கு வந்துட்டு இந்த கொஞ்சம் எனக்கு ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருந்தால் பெட்டராக இருக்கும் சார் எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி வேணான்னு சொல்லிட்டு இருந்தேன் நான் அதுக்கு வந்துட்டு பிரதர் ஒரு லைன் சொன்னார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அண்ட் அதை ஒர்க் பண்ணிவிட்டு வந்தார் அதுக்கப்புறம் ஒரு ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு எனக்கு அண்டு அவர் அவருடைய ஆக்சுவலாக அவர் வந்துட்டு நம்ம எல்லாம் இருப்போம் காமெடி ஃபில்ம் எடுக்கிற ஒரு டைரக்டருன்னு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவருடைய எஸ்எம்எஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இட்ஸ் அண்ட் எமோஷ்னல் ட்ராமா இட்ஸ் அ ஈகோ கிளாஷ் பிட்வீன் மேல் அண்ட் ஃபீமேல் அப்படி தான் இருக்கும் அது அவ்வளோ அழகாக ப்ரெசென்ட் பண்ணியிருப்பார் அதில் ஒரு குவாட்டர் சொல் மச்சு ஃபேமஸ் ஆனதுனால அது வந்து இன்றைக்கும் மீம்ஸ் அது போயிட்டுருக்கு தவிர அவருடைய ஒவ்வொரு ஃபில்மும் அதாவது நீங்கள் பாஸ் பாஸ்கரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மனுஷன் முதல் ஃப்ரேம்லேருந்து கடைசி ஃப்ரேம் வரைக்கும் ஒரே மாதிரி இருப்பான் அவன் மாறவே மாட்டான் அதெல்லாம் புதுசான ஒரு விஷயம் அந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ராட்னரியாக ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய கேரக்டரைசேஷன்ஸை ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய ஒருத்தர் தான் அவர் அதனால் இந்த படம் எனக்கு அந்த ஒரு லைனில் பண்ணாரு எனக்கு கேரக்டர் ஓரியன்டாக பண்ணார் அண்ட் அது நிச்சயமாக எனக்கு நல்லா வரும்னு தோணுச்சு அப்படி தான் ஆரம்பிச்சு சூப்பர் சார் தேங்க்யூ தேங்க்யூ ஒன்ஸ் அகேன் அண்ட் ஓவர் டு ஹாரிஸ் சார் புதுசு புதுசான சவுண்ட்ஸ் எடுத்து அதை வந்து பாடல்களில் கொடுத்து எங்களுக்கு அது ஒரு ட்ரீட்டாக கொடுத்துட்ருக்கீங்க அந்த சவுண்ட்ஸ் எல்லாமே பாப்புலர் பண்ணுறதுல நீங்கள் வந்து பேர் போனவர் ஹவு இஸ் இட் ஹேப்பனிங் நீங்கள் எப்படி அந்த சவுண்ட்ஸ் எல்லாம் வந்து தேடி எடுக்கிறீங்க Um, yeah, before going to that, I need to thank yes. the singers yes. in this album. Okay. ஸோ இந்த படத்தில் பாடல்கள் பாட பாடல்கள் பாடிய மதுஸ்ரீ அவர்கள் கார்த்திக் சுனிதா சார் இதெல்லாம் பாடியிருக்காங்க அதோட மூன்று புதிய சிங்கர்ஸ் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன் ஒன்று வந்து ஸ்டீஃபன் ஜஹாரியான்னு சொல்லிட்டு சிங்கப்பூர் ஆர்டிஸ்ட் அவர் சிங்கர் நாங்கள் அங்கே நான் ஷோ பண்ணும்போது அவர் மீட் பண்ணேன் அவர் குரலுக்கு ரொம்ப யூனிக்கான ஒரு குரல் இருந்தது அதில் என்னுடைய ஃபேவரட் சாங் இந்த படத்தில் ஒரு அக்கா சாங் இருக்குது ஸோ அந்த பாடலை ரவிக்கும் ரொம்ப பிடிச்ச பாட்டு சொன்னது அந்த பாடலை தாமரை எழுத ஒரு பாடியிருக்கார் அப்புறம் ரெண்டாவது அஹானா அப்படின்ற ஒரு ஃபீமேல் சிங்கர் இந்த அமுதா அமுதா பாடலில் கார்த்திக் பாடினவங்க அவங்க நான் இந்த பாடலுக்காக புது குரலை தேடிட்டு இருக்கும்போது ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒரு சின்ன வயசு ஹரிணி குரல் இருக்கும்போது இந்த குரல் வந்து நான் என்கிட்ட கேட்டேன் ஆஃபீஸில் ஒரு தனியார் சேனல் மூலிமா எனக்கு நிறைய சவுண்ட் பேங்க்ஸ் அமைச்சாங்க அந்த உங்களுக்கு எல்லாம் வச்சுப்பாங்களே அந்த காண்டஸ்ட்லாம் நான் சொன்னேன் அப்போல அந்த ஜெயித்தவங்கள்லாம் வேணால் ஆனால் ஃபைனல்ஸுக்கு போனால் அஞ்சு பேர் இருக்கிறாங்களே ஏன்னா அதில் ஜெயிக்கிறவங்க பல காரணங்களால் தேர்ந்தெடுப்பாங்க ஆனால் நம்மளுக்கு பிடிச்ச காரணம் வேறு இருக்கும் நம்மளுக்கு பிடிச்சவங்க கூட இருக்கும் ஸோ ஃபைனல்ஸ் அந்த அஞ்சு பேருமே எனக்கு அனுப்புங்கன்னு சொன்னேன் நான் வெற்றி பெற்றவர்கள் மட்டும் இல்லை ஸோ அந்த அஞ்சு பேரில் தோற்று போன ஒரு பொண்ணு இந்த குரலில் ரொம்ப மழையாக இருக்கு சின்ன பொண்ணு மாதிரி இருக்குது இந்த பொண்ணு வர சொல்லுங்கன்னு அந்த பொண்ணு வந்தாங்க அவங்க அம்மாவோட பத்தா ஷாக் உண்மையாண்மே குழந்த தான் பதிமூணு வயசு பொண்ணு உன்னே எனக்கு என்னென்னா சின்ன சாங்கடோட ராஜேஷ் கணக்கு இந்த குழந்தைய வச்சுட்டு ட்யூயிட் சாங்க சார் நான் பாடுவேன் சார் அப்படின்றாங்க அவங்க அம்மா கிட்டே கேட்டேன் அப்புறம் பார்வதியும் கேட்டாங்க அவங்க தான் அந்த பாடலை எழுதியிருக்காங்க அமுதாஸா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஐயோ என்னங்க ப்ரொஃபஷனுங்க எனக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த மாதிரி வாய்ப்பு அப்புறம் அப்புறம் எப்போ சைடு சைடுவா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாய்ப்பு வருதுக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு குரல் நல்லாயிருக்கு பதிமூணு வயசு பொண்ணு எப்படின்னு ஒன்று ரொம்ப தான் பாடிடுச்சு ஒரே நல்ல ஸோ இன்னைக்கு அந்த நீங்கள் கேட்பீங்க எல்லாரும் ஹோப்பிலி லால் லைக்கெட் தென் மூணாவது புதிய சிங்கர் பால் டபா அவர் வந்து மறுபடியும் இந்த பிரதர் வந்து பயங்கர ஃபேமிலியான படம் இங்கே ஏதோ ராஜேஷ் டைரக்ட் பண்ணியிருக்காருன்னு வேற மாதிரி நினைக்காதீங்க அவருடைய காமெடி சென்ஸ் எல்லாமே இருக்குது பட் அவர்கிட்ட பார்க்காத ஒரு முகம் ஒன்று இருக்குது அந்த ஒரு அம்பி முகம் தான் பார்த்துருக்கீங்க அம்பியை பார்த்தது அவர் பாஸ்கிற பாஸ்கனில் அந்த ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் ரொம்ப பிடிக்கும் அந்த ஃபேமிலி மதருக்கும் சன்னுக்கும் உள்ளது எனக்கு எப்பயுமே இவர்கிட்ட இந்த பொட்டன்ஷியல் பயங்கரமாக இருக்குது ஃபேமிலியை டேப் பண்ணி நம்மளை கல அழு வைக்கிற ஒரு பெரிய ஒரு ஆர்ட் அதை இந்த படத்தில் அவர் கரெக்டாக கையாண்டுருக்கார் ஸ்டோரி சொல்லும்போது எனக்கு கரெக்டாக ஆஹா இதுதான் இவர் இதுதான் இந்த டேரக்டரு நம்ம எல்லாரும் ஒரு காமெடி டைரக்டராக பார்த்துட்டு இந்த ஒரு கல் ஒரு கண்ணாடிலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி பண்ணியிருக்கோம் பட்டு இந்த படத்தில் பயங்கர எமோஷன் எனக்கு என்னென்னா இந்த கடைசி புட்டி சிங்கம்னு ஒரு கடைசியாக வந்த படம் ஃபேமிலி ஃபில்ம்னால் அது வில்லேஜ் சப்ஜெக்ட் அதுக்கப்புறம் பார்த்தா சிட்டி சப்ஜெக்டில் பிரதர் தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு இது எப்படின்னா இது அது வாரக்கணக்கில் ஓடும்னு சொல்லுவாங்களே ஒரு படம் எண்பது பர்சன்ட்லேயே ஓடும் நூறுலாம் வரும் அது செவன்ட்டி ஃபைவ் எயிட் எயிட்டி போய்டே இருக்கும் அந்த மாதிரியான ஒரு படம் இது இந்த படத்தில் எனக்கு ஒரு துழலான ஒரு பாடல் வேணும் ஆடியன்ஸ் முன்னாடி பேசின மாதிரி கொண்டு வரணும் போது ஒரு ஃப்ரெஷ் வாய்ஸ் இருக்கலாம் போது யூடியூப்பில் ஒரு சிங்கர் அனுப்பிச்சார் ஒரு லிங்க்கு நான் அந்த பாட்டை பார்த்துட்டு கேட்டோடனே இந்த குரல் நல்லா இருக்கானே இந்த நம்ம பண்ணுற பாடலுக்கான குரல் இல்லை போது உங்களுக்கு தெரியல யூடியூப்பில் சாங் முடிஞ்சோனும் அடுத்த இன்னொரு பாட்டு வரும் அதுவே சஜஸ்ட் பண்ணி வரும் அதில் தான் இந்த பையன் பால் டப்பா வந்துச்சு அன்னீஷுன்னு சொல்லிட்டு இது யாரான்னு சொல்லிட்டு வேணால் ஐ ஐ ஐன்னு ஐ அடாடா டாடா இந்த கோரல் நல்லா இருக்குது எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணி யூடியூப் தான் அது ரெண்டாவது சார் இந்த பையனை வர சொல்லணும்னா எனக்கு எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியாது ஒரு ஆஃப்ரோன்னு சொல்லிட்டு ஒரு மியூசிக் கம்போஸர் என்கிட்ட மியூசிக் ப்ரொடியூசர் தார் அவர்கிட்ட சொன்ன உடனே சாயங்காலமே கூப்பிட்டு வந்துட்டார் ராஜேஷ்ந்தார் உடனே சார் எப்படி சார் பாட்டு நான் எழுதலாம் சார்னா நான் பொண்ணு டியூனே கம்போஸ் பண்ணேன் உடனே செல்ஃபோன் எடுத்து செல்ஃபோனில் இந்த பீட்டை போட்டு ஒரு டியூனை நான் வாயில் பாட்டி காமிச்சு இதை டெவலப் பண்ணிட்டு வன்னேன்னு அவர் எழுதிட்டு வந்தது தான் இந்த ஃபுல் சாங் அப்புறம் ராஜேஷும் அவரை நம்ம மக்கா மக்காமிஷின்ற வார்த்தை பிடிச்சாங்க நான் நினச்சேன் இந்த ஒரு மக்காமிஷி ஒரு நல்ல ஒரு ஆந்தம் ஒரு சேப்பாக்க ஆந்தம் ஒரு சிஎஸ்கே ஆந்தம் மாதிரி ஒன்று ஒரு ஃபீல் இருந்தது உள்ள ஒரு ப்ளேயரு அண்ட் அந்த வார்த்தை கேட்கும்போதே ஆஹா இது ஒரு அட்ரஸ் கிடச்சிருச்சு இந்த படத்துக்கும் ரெண்டாவது டைட்டில் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம் அதுக்கு விட பெரிய சர்ப்ரைஸ் இவர் ஆன டான்ஸு இன்னொரு பாட்டம் நீங்கள் ஆடணும் ஸோ அதான் நீங்கள் அவ்வளோ அருமையாக ஆடிருக்காரு எல்லாருக்கும் என்ன ஃபேன்ஸ் எல்லோரும் இப்போ ரொம்ப நாள் கழித்து ஆடுறாரு அண்ட் தட் மேட் தட் இம்பேக்ட் ஸோ ஐ தேங்க் பார்வதி தாமரை ஒண்டர்ஃபுல் கான்ட்ரிபியூஷன் அண்ட் ராஜேஷ் சுந்தர் அவர்கள் ஸோ நீங்கள் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது ஸோ நீங்கள் தான் தகப்பன் ஃபார் தக்க ஃபில் அண்ட் எஸ் ஜெயம் ரவி அமேசிங் திங் கண்டிப்பாக இது பெரிய தீபாவளி உங்களுக்கு தேங்குமேஸ் கண்டிப்பா நிறைய இருக்கு பேசுறதுக்கு தெரியும் இப்படி ஆடுவாரான்னு எனக்கு வந்து தெரியுது வாக்கிங் வித் யூ இஸ் அமேசிங் பிகாஸ் எங்கேயும் காதல் மாதிரி இன்றைக்கும் வந்து சவுண்ட் செக் போகிறதுக்கெலாம் அந்த சாங் தான் சார் போட்டு கரெக்டாக இருக்கா சவுண்ட்ஸ் அண்ட் செக் பண்ணுறாங்க இன்றைக்கி அது வந்து நம்மளுடைய காம்பினேஷனாக இருக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்டு பிரதரில் வந்து மகா மேஷி வந்து எனக்கு லைஃப்பில் ஒரு மறக்க முடியாத ஒரு சாங்காக என்றைக்குமே எனக்கு இருக்கும் என் ஃபேன்ஸுக்கும் இருக்கும் நான் நம்புகிறேன் நான் அண்டு அண்ணன் வந்து சொன்ன மாதிரி அவர் ஒரு ஒரு அப்போ அண்ணன் யாருன்னு தெரியாது அப்போ வந்துட்டு அந்த படத்தை பார்த்து பிடிச்சி போய் டேலண்ட்டுக்கு மரியாதை கொடுத்த ஒருத்தர் அவர் டேரக்டர் ஆறதுக்கு முன்னாடி டிஎஃப்டி ஃபில்மில் அந்த குவாலிட்டிக்கு மரியாதை கொடுத்த ஒருத்தர் அவர் அந்த அதுதான் இன்றைக்கும் அவருடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய காரணம் ஆல் த பெஸ்ட் சார் லைஃப்பில் தேங்க்யூ தேங்க்யூ இந்த மேடை சரியான இடம் ஒரு சின்ன தகவல் சொல்லிக்கிறேன் பத்திரிகைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்னை முதல் முதல்ல மியூசிக் டைரக்டர் ஹாரிஸ் ஜெயராஜன் போட்டது மின்னலிய படத்தில் கிடையாது அதுக்கு முன்னாடி இவங்க அண்ணன் தான் அவர் செஞ்ச ஷார்ட் ஃபிலிமில் நைன்டீன் நைன்டி த்ரீ ஆர் ஃபோர்ன்னு நினைக்கிறேன் கரெக்டா நான் அப்போ வந்து கீபோர்ட் பிளேயராக இருந்தேன் அப்போ அவங்க ஃபாதர் மோன் சார் எனக்கு தெரியும் அவர் படங்கள்லாம் நான் ஒர்க் பண்ணுறேன் ஹிட்லர்லாம் நிறைய தெலுங்குல பண்ணுவார் அப்போ அவர் பழக்கத்தில் அவர் மகன் அப்போ தான் டிஎஃப்கி பிடிச்சிருக்காரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணோன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சு இவரும் பாஸ்கர் வந்தீங்க

க்யூட் எக்ஸ்ப்ரெஷன்ஸ் வந்து ப்ளூபர்ஸாக மட்டும் இல்லை அதை நம்ம யூடியூப்பில் எப்படி வேணால் நம்ம யூஸ் பண்ணலாம் ஏன்னா அது ஒரு சின்ன ரியாக்ஷனில் ஏதோ ஒரு கண்டென்ட் கிடைக்கும் நமக்கு அந்த மாதிரி இந்த படத்தில் நிறைய இருக்குது அண்டு இது ஒரு அளந்து பண்ணக்கூடிய ஒரு சில பேரில் வந்துட்டு ரொம்ப அழகாக பண்ணுற ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் அவங்க அண்ட் ஆல்சோ நம்மளுடைய வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸ் ஞாபகம் இருக்கா ஃபுட்பால் வேர்ல்ட் கப் ஃபைனல்ஸ் நம்ம எல்லாரும் ஒன்றா பார்த்தோம் ஊட்டியில் ஸோ அப்போ வந்துட்டு கற்றுக்கிட்டு ரொம்ப சிரிச்சுட்டு ஜாலியாக பார்த்துட்டு வந்தோம் அந்த ஃபைனல்ஸை கீழே ரெஸ்டாரண்ட்டில் உட்காந்துட்டு எல்லோரும் அந்த நினைவுகள்லாம் மறக்கவே முடியாது அண்டு சரண்யா மேம் வந்துட்டு எப்படின்னா ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அவங்க ஒரு சின்ன ஷார்ட்டாக இருந்தால் கூட அதை வந்துட்டு ஆகி ஷார்ட்டுக்கு முன்னாடி அதை வந்து ஒரு ஜென் கான்சன்ட்ரேஷனில் வந்துட்டு அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க அதெல்லாம் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அண்ட் மேம் உங்களுடைய எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே வந்து மேக்கப் பேக்கே வச்சுக்க மாட்டாங்க மேக்கப் ட்ரே தான் வச்சுப்பாங்க அப்படியே வந்துட்டு ரெஸ்டாரண்ட்டில் வந்துட்டு புஃபேல ரெஸ் இதில் எடுத்துகிட்டு வந்த மாதிரி மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து அவங்கக்கிட்ட காட்டுவாங்க அவங்க செலக்ட் பண்ணுவாங்க சீப்பா இதுவா ஐப்ரோ இதுவா லேஷஸ்ஸா ஆ ஓகேம்மா போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க மேம் உண்மையாகவே வந்துட்டு அது வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணோன்னு நினைக்கிறேன் ரொம்ப எனக்கு பிடிச்சிது அது உங்கள் கிட்டே அண்டு சுந்தர் சார் சொல்லவே முடியாது அவர் அவரோட மூணு படம் எனக்கு மூணு வருஷம் மேலே எனக்கு அவருடைய பழக்கம் எவ்வளவோ கஷ்டம் வந்திருக்கு ஒரு சில படங்களில் ஏ லொக்கேஷனில் ஷிப்பெல்லாம் நாங்கள் பிடிச்சி ரிவர்ஸில் கூப்பிட்டு வந்தோம் அதெல்லாம் யாருமே பண்ண முடியாது சுந்தர் சாரால் மட்டும்தான் முடியும் அவருடைய எல்லா படங்களும் நல்லா வரணும்னு நான் வந்து எப்பவுமே ஒரு பிரதராக நான் வந்து வேண்டி பெரு சார் அண்ட் இந்த அசோசியேஷன் எப்போவுமே இருக்கணும் அடுத்த படமும் நம்ம சிறப்பாக பண்ணுவோம் நம்மளுடைய தேர்ட் தேங்க் யூ ஃபார் பீயிங் தட் பிரதர் டு மீ அண்ட் சும்மா மேம் தேங்க் யூ ஃபார் கம்மிங் யூ ஸோ மச் ஸ்வீட் ஆஃப் யூ டு கம் நட்டி சார் நட்டி சார் எப்படின்னா என் படத்தில் நட்டி சார் இருக்காருன்னா யோசிப்பாங்க வில்லனா இல்லை காமெடி பண்ணுவாரா இல்லை ஏன்னா அவரை பிளேஸ் பண்ணவே முடியாது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியாக ஆடியன்ஸ்க்கு அவர் தந்ததே இல்லை ஒரு நாள் கூட நீ படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோ பிரதர் அப்படின்னு தான் சொல்லுவார் அவர் அது ஒரு ரேர் காம்பினேஷன் சார் அது எப்படின்னு தெரில நீங்கள் கேமரா பின்னாடிலேருந்து பார்க்கறதுனால உங்களுக்கு ஏதோ ஒரு ரகசியம் தெரியுது அதை சொல்லாமல் நீங்கள் வந்து எங்களை வந்து ஓட்டினு இருக்கீங்க தயவு செஞ்சு ஒரு நாள் அது கற்றுக் கொடுங்க நான் கற்றுக்கணுன்னு ஆசைப்பட்றேன் அண்ட் பியூட்டிஃபுல் சார் தேங்க்யூ ஸோ மச் ராவ் ரமேஷ் சார் ராவ் ரமேஷ் சார் வந்து ஆந்திராவில் வந்து பெரிய நடிகர் அவர் எஸ் அவர் வர்றதுக்கு முன்னாடி சார் நான் வந்துட்டு தெலுங்குல நிறைய டைலாக்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன் நமக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் வரும் அதனால அவர்கிட்ட பேசணும் சார் உங்கள் ஃபேன் சார் நல்லா பண்ணுறீங்க சார் எல்லாம் சொல்லணும் அப்படின்னு ரெடி பண்ணிட்டு வந்தேன் அவ்வளோ சார்னு சொல்கிறதுக்கு முடியும் என்னப்பா எப்படி இருக்கிறா நல்லா இருக்கிறேன் அப்புறம் அவங்க எங்கேருந்து வர அப்போ நல்லா இருக்கிறாரா அப்படி இப்படி இருந்தாரு அது யார் யார் சார் எப்படி சார் நான் இங்கே வந்தப்பா இந்தப்பா அப்படின்ட்டார் அவர் அப்போ தான் எனக்கு ஒரு ஷாக் ஆச்சு அதுதான் இந்த உச்சரிப்பு அதெல்லாம் அவ்வளோ அழகாக வந்து அவர் சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தேங்க்யூ ஸோ மச் சார் வீடி கணேஷ் சார் அவர் வந்துட்டு செஸ்ஸில் நிறைய தடவை தோற்று போயிருக்காரு சொன்னா திட்டுவார் அவர் இன்னும் பண்ணியிருக்காரு அதோடு அதை பற்றி பேச தேவை நமக்கு எதுக்கு அது இன்னும் பண்ணியிருக்காரு அது ஜாலியாக ஒரு ஒரு ஹாப்பியாக அது போய்ட்டே இருந்துச்சு அண்டு அண்ணா தேங்க்யூண்ணா தேங்க்யூ அது சொல்லிகிட்டே போகலாம் அண்டு என்னுடைய பிரதர் லா சசி சார் அவர் வந்துட்டு இன்னைக்கு எனக்காக வந்திருக்கார் தேங்க்யூ ஸோ மச் உங்கள் எல்லாருக்கும் இந்த விழாவில் நான் தேங்க்ஸ் சொல்லிக்க விரும்புகிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு என்னுடைய டீம் எல்லாருக்கும் என்னுடைய பிஆர்ஓ டீம்லேருந்து எல்லாருக்கும் என்னுடைய மேக்கப் டீம் என்னுடைய ஸ்டாஃப் எல்லாருக்கும் நன்றி இந்த படத்தை இவ்வளோ சிறப்பாக கொண்டு வந்தது வந்துட்டு உங்கள் எல்லாரால தான் பாசிபிள் தேங்க்யூ ஸோ மச்